ஆ எல்லாருக்கும் வணக்கங்க. ஆக்சுவலி எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேங்க கொஞ்சம் நடந்து போகிற தூரத்தில் எங்களுக்கு கொஞ்சம் காலி இடம் இருந்துச்சுங்க. சரி, காலி இடம் சும்மா தான் கிடக்குதேன்னு சொல்லிட்டுங்க, எதுக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள் அது நம்ம வளர்த்தலாமேன்னு சொல்லிட்டுங்க அதை ஒரு தோட்டம் போடலான்னு முடிவு பண்ணி சுற்றிலும் பென்சிங் போட்டோம்ங்க. போட்டுட்டு நம்ம நாட்டு காய்கறி விதைக, பழ மரங்கள்லாம் போட்டுங்க அப்படியே வளர்க்க ஆரம்பித்தோங்க. எந்த களைக்கொல்லியோ பூச்சி மருந்தோ உரங்களோ எதுவுமே போடலிங்க. சும்மா வெறும் மாட்டு சாணியும் நம்ம வீட்டில் பழ வேஸ்ட்டு, காய்கறி வேஸ்ட்டு மிச்சமாகும், அதை மட்டும் கொண்டு போய் போட்டுட்டு இருந்தோம்ங்க. அப்பப்போ தண்ணியும் நம்ம வீட்டிலேருந்தே கொண்டு போய் ஊற்றிட்டு இருந்தோம்ங்க. பார்த்திங்கன்னா அற்புதமாக பார்த்திங்கன்னா காய்கறிகள், கீரைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க வீட்டு தேவைக்காக. நிறைய பார்த்திங்கன்னா தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நல்லா மண்புழுலேருந்து புழு, பூச்சி, செலந்தி, குளவி, இந்த தும்பிங்க, பட்டாம்பூச்சி, நிறைய குருவிங்க, அணில் நிறைய வர ஆரம்பிச்சுதுங்க. பழங்களும் அப்படியே ஈல்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாம் எல்லாத்த பறவைங்க, அணில் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டது போக பெருவாரியாக நம்ம வீட்டுக்கு கிடைக்குங்க. அதாவது ஒரு துளி நஞ்சு கூட இல்லாமங்க சுத்தமான இயற்கையான சுவை மணத்தோடு கிடைக்கிற காய்கறிகள், பழங்களை சாப்பிட்றதே வந்து அற்புதமான அனுபவங்க. நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து எல்லாருமே கொஞ்சம் மெனக்கெட்டோம்னா இது எல்லாருக்குமே சாத்தியம்தானுங்க. நன்றி, வணக்கம்.